வணக்கம் வியூவர்ஸ். ஆள்பவர்கள் ஆளப்படுபவர்களை அடக்கி ஒடுக்கிறது வரலாற்றுல ஒன்றும் புதிதில்லை. இப்படி அவங்க ஒடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஆயுதம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வரி, இன்னொன்று சட்டதிட்டம். பல மோசமான வரி விதிப்புகளால புரட்சிகளும் வெடிச்சிருக்கு. அதுல முக்கியமான ஒன்று தமிழ் மோஜோல பார்க்கலாம். நாம ஒருவேளை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கேரளாவின் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே பிறந்திருந்தோம்னா மீச வளர்க்கறதுக்கும் செருப்பு போடுறதுக்கும் கூட வரி கட்ட வேண்டியது இருக்கும். இது எல்லோருக்குமான வரி விதிப்பு இல்ல. குறிப்பிட்ட சில தாழ்ந்த சாதியை சேர்ந்த ஆண்கள் தான் மேற் சொன்ன வரியை கட்ட வேண்டியது இருக்கும். அதுவே தாழ்த்தப்பட்ட பெண்களாயிருந்தா வீட்டுல தங்க நகைகள் வச்சிருந்தா கூட அணியக்கூடாது. கொடுமையிலும் கொடுமையா பொது இடங்கள்ல அவங்க தங்களோட மார்பகத்தை மறைக்க கூடாது. அப்படி மீறி அவங்க மறைக்கணும்னா தன்னோட மார்பின் அளவுக்கு சரிசமமா குறிப்பிட்ட அளவு வரியை செலுத்தணும். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் சாதிய அடக்குமுறைக்கு மோசமான எடுத்துக்காட்டு தான் இந்த முளை வரி. ஆனா இதையும் எதிர்த்து நாஞ்சலிங்கிற பெண் உறுதியா போராடினாங்க. அவங்க வரி செலுத்த மறுத்ததோட முதன் முறையா தைரியமா மார்பையும் மறைச்சாங்க. இதனால கோபம் கொண்ட அரசாங்க அலுவலர்கள் நாஞ்சலியோட வீட்டுக்கே வந்து வரி கேட்டாங்க. கொஞ்சம் பொறுங்க, எடுத்து வரேன்னு நாஞ்சலியும் உள்ள போனாங்க. இது இருந்தாதானே நான் வரி கட்டணும்னு கோவப்பட்டு அரிவாளால தன் மார்பகத்தை தானே அறுத்துக்கிட்டாங்க. அதை வாழை இலையில வச்சு கொண்டு வந்து அதிகாரிகள் கிட்டையும் இந்தாங்க வரின்னு கொடுத்தாங்க. ஆனா உதிரப்போக்கு அதிகமானதால கொஞ்ச நேரத்திலேயே நாஞ்சலி இறந்துட்டாங்க. வரலாற்றுல பெண்களுக்கு எதிராக வகுக்கப்பட்ட கொடுமையான வரி இதுதான். நமது சாதிய வெறியின் பலிதான் நாஞ்சலி. இந்நிகழ்ச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தையே தூக்கி வாரி போட்டது. பின்னால அந்த அரசாங்கம் தன் தவறுகளை மெல்ல மெல்ல உணர்ந்து முளைவெறியை திரும்பவும் பெற்றது. ஆனா நாஞ்சலியோட உயிர் போனது போனதுதான். இன்னும் இந்த மாதிரி பல உண்மைகளை தெரிஞ்சிக்க மறக்காம Tamil Mojo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.